மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இப்போ இந்த ஜாய் கிறிசில்டா மாதம்பட்டி ரங்கராஜ் விஷயம் வந்து எந்த நிலைமையில இருக்கு? இப்போ கரண்ட் அப்டேட் ஏதாவது இருக்கா அதுல?
ஆக்சுவலா இப்போ ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வெளிவந்துட்டே இருக்குது. இப்போ ஜாய் கிறிசில்டா அவங்க வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அந்த ரீசெண்டா ஒரு நியூஸ் தெரிஞ்சிருக்கும் எல்லாத்துக்குமே, நம்ம போன வீடியோல கூட ஷேர் பண்ணிருப்போம். அதாவது இவ்வளவு நாளும் என்ன பேசிட்டு இருந்தாங்க, ஜாய் கிறிசில்டாக்கும் மாதம்பட்டிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனா மாதம்பட்டி டிவோர்ஸ் ஆகல, ஜாய் கிறிசில்டாக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு நிலவரம் வந்து எல்லா யூடியூபும் பேசிட்டு இருந்தாங்க. மீடியாலையும் நிறைய சேனல்ஸ்ல அதுதான் வந்தது, நம்மளோட செய்திகள்லயும் அப்படிதான் வந்தது. இப்ப ரீசெண்டா நம்ம ஸ்ருதி அவர்கள் அவங்களோட வக்கீல் மூலைய காமிச்சிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். ஆக்சுவலா மாதம்பட்டிக்கும் ஜாய் கிறிசில்டாக்கும் 2023ல வந்து கல்யாணம் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு எவிடன்ஸை வெளிவிடுறாங்க. ஆனா ஆக்சுவலா அவங்களுக்கு வந்து டிவோர்ஸ் ஆனது வந்து 2024, அதாவது அந்த ஜட்மெண்ட் காப்பி எல்லாம் வந்திருக்கும்ல, ஃபைனல் ஜட்மெண்ட், அது வந்து 2024. ஏன்னா கேஸ் வந்து முன்னாடியே போட்டிருப்பாங்க, அது நடக்கும் ஒரு 2-3 வருஷம் அவங்கவுங்க இதுபடி நடக்கும், அடுத்து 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 ஹியரிங்னு போட்டு நடக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல் வந்து 2024ல தான் டிவோர்ஸ் ஆர்டர் வந்திருக்கு, ஆர்டர் காப்பி வந்திருக்கு அவங்களுக்கு.
ஆர்டர் காப்பி
ஓகேவா? சோ அதனால அவங்க வந்து இந்த மாதிரி முன்னுக்கு பின் முரணா இருக்கு, அவங்க வந்து தேவையில்லாம தப்பு தப்பா மீடியாக்கு வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் சைட்ல இருந்து ஸ்ருதி மூலமா அந்த தகவல் வருது. அதாவது அவங்க அவங்களோட வக்கீல் மூலையே காமிச்சிருக்காங்க இதுல. சோ இந்த விஷயத்துல பாத்தீங்க அப்படின்னா ஜாய் கிறிசில்டாவும் லேசுப்பட்டவங்க கிடையாது. எதனால பாத்தீங்கன்னா இப்போ பாருங்க, அது 2 குழந்தைங்க வந்து அபார்ட் ஆகி இது 3வது குழந்தைன்னு சொல்றாங்க. சோ 2 குழந்தை எதனால அபார்ட் ஆச்சு அப்படின்னா, ஆக்சுவலா 2 குழந்தை கன்சீவ் ஆகும் போது ஜாய் கிறிசில்டாக்கு விவாகரத்து ஆகல, ஆமா, மூத்த கணவரோட டைவர்ஸ் ஆகல.
டைவர்ஸ் ஆகல. ஓகே.
இதன்படி பாத்தீங்க அப்படின்னா சாரி ஜாய் கிறிசில்டாவோட மூத்த ஹஸ்பண்டோட இனிஷியல் வந்துரும் அந்த குழந்தைக்கு. அதுக்கு முன்னாடி அது கன்சீவ் ஆச்சு அப்படின்னா அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஓகே மாதம்பட்டியும் சொல்றாரு நம்மளும் அபார்ட் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு 2 இது கச்சிதமா அபார்ட் பண்ணிருக்காங்க. மூணாவது இது வந்து டிவோர்ஸ் ஆர்டர் காப்பி வந்துடுச்சு, அதுக்கப்புறம் கன்சீவ் ஆயிருக்காங்க. அதை ஏன் அபார்ட் பண்ணணும், மாதம்பட்டி தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிற ஒரு பட்சத்துல மாதம்பட்டியோட இனிஷியல் தான் இதுக்கு வேணும், அவர் ரங்கராஜோட இனிஷியல் தான் வேணும்னு சொல்லிட்டு ஜாய் கிறிசில்டா இவ்வளவு சட்ட போராட்டங்களை வந்து பின்தொடர்ந்துட்டு இருக்காங்க. இதுல இருந்து தெரியுது 2 பெண்களும் நல்லா கிளவரா மூவ் பண்ணிருக்காங்க.
2 பெண்கள்னா யார சொல்றீங்க?
நம்ம ஸ்ருதி அவர்களும். ஆமா, இப்ப புருஷனை காப்பாத்தணும்னு கரெக்டா லீகல் பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து கரெக்டா அந்த டிவோர்ஸ் ஆர்டர் காப்பியை வெளியே விட்டாங்கல்ல. இன்னும் 2024ல தான் அவங்க டிவோர்ஸே வாங்கினாங்க. ஏற்கனவே அந்த கல்யாணம் செல்லாதுதான், ஏன்னா ஒருத்தர் மட்டும் டிவோர்ஸ் வாங்கினா அது செல்லாது, 2 பேருமே ப்ராப்பரா வாங்கி பண்ணாதான் அந்த கல்யாணம் செல்லும். அதனால ஆரம்பத்துல இருந்தே எல்லாரும் என்ன கூவிட்டு இருந்தாங்க, கல்யாணம் செல்லாதுன்னா அதை ப்ராப்பரா ஸ்ருதி வந்து இப்போ ப்ராப்பர் எவிடன்ஸை வெளிய விட்டுருக்காங்க இந்த மாதிரி.
ஓகே மேடம், இப்போ இந்த வழக்கை பொறுத்த அளவுல இப்போ இது இவங்க டிஎன்ஏ டெஸ்ட்ல இருந்து எல்லாமே கொடுத்துருந்தாங்க.
ம்
சாரி, டிஎன்ஏ டெஸ்ட் வந்து எடுக்கணும்னு சொல்லி ஜாய் வந்து நிர்பந்திச்சாங்க. மாதம்பட்டி வந்து மகளிர் ஆணையத்துல இல்ல அது ஏன் குழந்தைதான் ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ இது வந்து கோர்ட்ல இருக்கு, கரெக்டுங்களா?
ம் ம்
சோ இப்போ இதுல வந்து டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு இப்போ யார் வந்து டிலே பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
இப்போ தகவல் தெரிஞ்சபடி மாதம்பட்டி தான் டிலே பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. ஏன்னா ஜாய் கிறிசல்டா அன்னைக்கே ரெடின்னு தான் சொல்லியிருக்கு அந்த லேடி. இவரு இல்ல அது என் குழந்தை தான் அக்செப்ட் பண்ணிருக்காரு. வெளியில வந்து இல்ல நான் அப்படி சொல்லவே இல்லைங்கிற மாதிரி ஒரு ஒரு இத அப்டேஷன் கொடுக்குறாரு. அந்த மாதிரி கட்டாயத்தின் பேர்ல தான் அந்த திருமணம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதுல வந்து ஜாய் கிறிசல்டா தான் புஷ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவரு வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி போடுறாரு கேஸ்.
ஓகே, சோ இப்போ ஜாய் கிறிசல்டா வந்து இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு அடி பின்னாடி வச்சுட்டாங்களா இவங்களோட போராட்டத்துல?
ஏன்னா போராட்டத்துல அடி பின்னாடி வச்சுட்டாங்களான்னு தெரியல. ஆனா இதுல என்னன்னா இந்த இத
வழக்கு ஒரு தொய்வு அடைஞ்சிருச்சு.
ஆமா எவ்வளவு நாள் சார் விறுவிறுப்பாவே போவோம். அது என்ன சினிமா படமா உங்களுக்கு? என்ன அதாவது அந்த படம் வந்து 100 நாள் ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுப்பாவே இது பண்ண அவங்களால முடிஞ்ச அளவு எப்படின்ட்டு போட்டாங்க. அவரோட நேம் எல்லாம் டிஃபைன் பண்ணியாச்சு, ஓரளவு பண்ணியாச்சு, முக்காவாசி. இனி பண்றதுக்கு என்ன இருக்கு? இனி பண்ணுனாலும் என்ன அந்த மேட்ரா, மாதம்பட்டி மேட்ரு தானே, ஜாய் கிறிசல்டா மேட்ரு தானேன்னு சொல்லி எல்லாரும் கடந்து போக தான் பாக்குறாங்க. யாருமே சுவாரஸ்யமா ஆர்வமாலாம் இது பண்ற மாதிரி தெரியல. அதனால அவங்க வந்து ஓகே இதுவரை போதும், இனி அடுத்து லீகலா கோர்ட்ல பாத்துக்கலாம். ஆனா அப்படியுமே அவங்களோட இன்ஸ்டா பேஜ்ல டெய்லி ஒவ்வொரு வீடியோ போட்டுட்டு தான் இருக்காங்க. அந்த குழந்தைய வச்சு மாதம்பட்டி ரங்கராஜோட பிள்ளை, கண்ணு அப்படியே இருக்கு, மூக்கு அப்படியே இருக்கு, காது அப்படியே இருக்குன்னு வர்ணிச்சு போட்டுட்டு இருக்காங்க போல.
இல்ல இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜாய் கிறிசல்டா இருக்கிற பிளாட்டோட வாடகை வந்து 1.5 லட்சம் ரூபா அப்படிங்காங்க மேடம்.
1.5 லட்சம். ஆமா,
சோ அப்படி என்ன மேடம் 1.5 லட்சம் ரூபா அவ்வளவு காஸ்ட்லியா கொடுத்து இருக்கணுமா அப்படின்னு தானே கேக்குறாங்க.
அவ்வளவு காசு. ஆக்சுவலா அவங்க வச்ச புகார் என்ன சொல்றாங்க, அவங்க வந்து நார்மலா அதாவது அது வந்து ஒரு சிங்கிள் உமன் ஓகேவா, அவங்க அம்மா, அவங்க வயசான அம்மா, அந்த லேடி, அப்புறம் ஒரு பையன், ஒரு சின்ன பையன் இருக்கான், அந்த 3 பேரும் தான் இருக்காங்க. சோ இதுல வந்து அவங்க வந்து அந்த அளவாலாம் ஒன்னும் ஒரு 1.5 லட்சத்துக்குலாம் இருந்த மாதிரி தெரியல.
ம்
இவரு வந்துட்டும் போறதுமா இருந்தாருல மாதம்பட்டி அவர்கள், அவரு தான் அந்த மாதிரி என்ன நீ சின்ன இதுலலாம் நான் வரமாட்டேன், சின்ன வீடெல்லாம் வேண்டாம் எனக்கு, நல்லா பெருசா நல்லா எல்லா வசதிகளோட அபார்ட்மெண்ட் பார்ப்போம், எல்லா வசதிகளோட வாடகை வீடு பார்ப்போம் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த லேடியை கொஞ்சம் இது பண்ணி, காருமே அந்த லேடியை வச்ச காரை ஏதோ வித்துட்டு தானே இவரும் கூட கொஞ்சம் கமிட்மெண்ட் எடுத்து விட்டு தானே அந்த லேடியை இப்ப கடன்ல மூழ்க வச்சுட்டாராம்.
ம்
இப்ப அந்த லேடி கடன்ல எல்லாம் இருக்கு, மருத்துவ செலவுக்கு கூட வசதி இல்லாமலாம் இருக்குதான். அன்னைக்கு அவங்க ஜோசியர் சொன்னாங்களா,
5 லட்சம் ரூபாய்க்கு இது பண்றாங்க, அலைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அலைஞ்சிட்டு இருந்தாங்கன்னு வருதுல்ல. இவரு எல்லாம் போய் இழுத்து விட்டாரு, அது பண்ணு இதை பண்ணு நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு.
இப்ப நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்ட்டு கடைசி நேரத்துல தெருல விட்டுட்டு போயிட்டாரு. இப்போ அந்த கமிட்மெண்ட் ஆடம்பர வாழ்க்கைக்கு எல்லாத்துக்குமே இவங்க பழகி இருப்பாங்க.
ஆமா கண்டிப்பா
இப்போ கையில காசு இல்லைன்ன உடனே இப்போ கஷ்டப்படுறாங்க, கரெக்டுங்களா?
என்ன பண்ண முடியும்?
இப்போ என்ன பண்ண முடியும்?
இது வந்து பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி, அதாவது பெண்களையும், அதாவது பெண்கள் சைடும் நம்ம சொல்ல முடியாது, ஆண்கள் சைடும் இப்ப சொல்ல முடியாது.
இதான்.
இப்போ உள்ள நிலவரத்துல ரெண்டு பேருமே உஷாரா இருக்கணும். ஏன்னா சில ஆண்கள் இந்த மாதிரி ஏமாத்தி நிறைய பெண்கள் கிட்ட ரூபாயெல்லாம் ஆட்டைய போட்ட நிறைய ஆட்களும் இருக்கு. இந்த மாதிரி எனக்கு கடனை இஎம்ஐ கட்டணும், அந்த என் மகளுக்கு ஃபீஸ் கட்டணும், மகனுக்கு ஃபீஸ் கட்டணும், அப்படி இப்படின்னு ரெண்டாம் தாரம் பொண்டாட்டி கிட்ட இருந்து வாங்கி மூத்த தாரத்துக்கு கொடுக்குற ஆட்களும் இருக்கு. அதே மாதிரி பெண்களுமே ஆண்கள்ட்ட இருந்து வாங்கி தேவையில்லாத வெட்டி செலவுகள் பண்ணி கடனை எடுத்து விடுற ஆட்களும் இருக்கு. இந்த மாதிரி செகண்ட் ஹேண்டா போயிட்டு. சோ அந்த மாதிரி சொல்றேன், பெண்களும் சரி ஆண்களும் சரி ரெண்டு பேருமே இப்ப உள்ள சமுதாயத்துல கவனமா இருக்கணும்னு தான் சொல்ல வரேன்.
இப்போ இதுல ஜாய் கிறிசல்டாவை பொறுத்த அளவுல இனிமே உள்ள காலங்கள் வந்து எப்படி சமாளிக்க போறாங்க? ஒண்ணு இல்லாம மாதம்பட்டியும் கைவிட்டுட்டாரு. இப்போ இதெல்லாம் வந்து மூத்த புருஷனும் ஆல்ரெடி டிவோர்ஸ் ஆயாச்சு.
மூத்த புருஷனும் கைவிட்டாச்சு.
இப்போ
இதுதான் இந்த டேர்ம். எல்லாரும் கொஞ்சம் நல்லா காது கொடுத்து கேட்டுக்கோங்க. அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை இது. மாதம்பட்டி யாரு? யார் அந்த ஆளு? உங்களோட ஃபேஷன் டிசைனர், உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்த ஒரு ஆளு, அவரோட காஸ்டியூம்க்கு டிசைன் பண்ண போனீங்க. அவரை நம்பி நீங்க புருஷனை கைவிடலாமா? இது வந்து எல்லா பெண்களுக்கும் ஒரு பாடம். அவன் நல்லா இருக்கான், இவன் நல்லா இருக்கான், ஏ அவன் பணக்காரன், இவன் அத்தனை கார் வச்சிருக்கான், இவன் அத்தனை வீடு வச்சிருக்கான். சில பெண்கள்லாம் நினைக்கிறாங்களா? எல்லா பெண்களையும் நான் குறை சொல்லல, ஃபர்ஸ்ட் கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி நினைக்கிற பெண்களுக்கு இது ஒரு சரியான ஆப்பு. இவ்வளவு நாளும் சாப்பாடாவது வயிறாத கிடைச்சிட்டு இருந்தது. 3 வேளை சாப்பாடாவது அவங்க ஹஸ்பண்ட் உழைச்சி போடுவாரு. செலவுகள்லாம் ஹஸ்பண்ட் கொடுத்துதானே ஆகணும். அந்த மாதிரி கொடுத்து வரவு செலவெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தாரு. மாதம்பட்டி வந்ததுல இருந்து அவரும் கை விரிச்சிட்டாரு. இப்ப மாதம்பட்டியும் பிம்பிலிக்கு பிலாப்பின்ட்டாரு. என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. இப்ப வந்து அது வந்து வேலைக்கும் போக முடியாது அந்த லேடி. இப்ப வந்து டெலிவரி ஆயிருக்கு. சோ இந்த உடம்ப வச்சுட்டு அவங்க என்ன பண்ண முடியும்? சோ அதனால பெண்களே உஷாரா இருங்க. இந்த மாதிரி ஆண்கள் கிட்ட, மொத்தமா ஆண்கள் கிட்ட ஏமாறாதீங்க. இந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. கல்யாணம் முடிஞ்சு அவங்க புருஷன் கூட இருங்க, புருஷனை நம்புங்க. கண்டவனை நம்புறதுக்கு கெட்டுனவனை நம்புங்க. அததான் சொல்றேன் பெண்களுக்கு. கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் இருக்குல்ல. இப்ப இந்த ஸ்ருதி விஷயத்திலயும் பாருங்க, மாதம்பட்டி விஷயத்திலயும் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன். மாதம்பட்டி எக்கேடு கெட்டு போனாலும் ஸ்ருதி வந்து சப்போர்ட் பண்ணி ஏன் புருஷன் எனக்கு வேணும்ட்டு நிக்காங்கல்ல. அதாவது பொதுவா பெண்கள் எப்படி சொல்லுவாங்க, குறை சொல்றது, குடிக்காரு, ரேஸ்ல விட்டுட்டாரு, அவ்வளவு கடன் வச்சுட்டாரு, இவ்வளவு கடன் வச்சுட்டாருன்னா புகார் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி அடிக்கிறாரு ஒதிக்கிறாருன்னு.
இல்ல ஆனா அவங்க ஃபேமிலியை பொறுத்தளவு எப்படின்னு தெரியல. நம்ம அதை பத்தி போக வேண்டாம், டீப்பாலாம் போக வேண்டாம்.
நம்ம டீப்பாலாம் போவேண்டாம். சரி,
இன்னைக்கு இந்த குழந்தை வந்து சஃபர் ஆகுது.
நான் என்ன சொல்ல வரேன், அதேதான் மாதம்பட்டி கதையிலயும் வருது. நீங்க மாதம்பட்டியும் அடிச்சாரு வச்சாருன்னு இன்டர்வியூ குடுக்கிறீங்க, ஆனாலும் ஏன் மாதம்பட்டியை தேடுறீங்க? அது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குல்ல. நிறைய பேர் அதானே சொல்றாங்க, மாதம்பட்டி அடிச்சாரு உதைச்சாரு பிள்ளைய கலை அப்படி இப்படின்னு பயங்கரமா பிரச்சனை பண்ணாருன்னு சொல்றீங்க. ஆனாலும் மாதம்பட்டியை நீங்க ஏன் தேடுறீங்க? அப்ப இதே அட்ஜஸ்ட்மெண்ட் மொத புருஷன் கூட இருந்தா உங்க லைஃப் எப்படி ஆயிருக்கும்? நல்லா போயிருக்குமே சொல்றேன். அதாவது அவங்க லைஃப்ல நம்ம போய் பார்த்தது இல்ல, இருந்தாலும் ஜென்ரல் அட்வைஸ் கொடுக்குறேன் பெண்களுக்கு. அதாவது உங்க புருஷன் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அன்னைக்கெல்லாம் இது இந்த அந்த அபிராமி விஷயத்தெல்லாம் பாருங்க, நமக்கு எதுக்கு எடுத்தாலும் கரெக்டா மைண்ட் அங்கதான் போகுது. அபிராமி மாப்பிள்ளலாம் அவ்வளவு இன்னசென்ட். அந்த ஆளு பேசுற வார்த்தை கூட வெளியே கேட்காத அந்த அளவுக்கு ஒரு காம் டைப். நல்லா வீட்டுக்கு எல்லாமே பண்ணுவாராம். அதாவது என்ன சொல்ல, ஒரு பேங்க்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு, ஒரு தனியார் வங்கியில.
இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு எல்லாம் பார்த்து பார்த்து பண்றது, வீட்டு செலவுக்கு அவளை வேலைக்கே விடாம வீட்டுல வச்சு அழகு பார்த்து அவளுக்கு ஒரு ஸ்கூட்டியும் வாங்கி கொடுத்து, யாருக்கு? அபிராமிக்கு ஸ்கூட்டி வாங்கி கொடுத்து பிள்ளைய கூட்டிட்டு போய் விட்டுட்டு வாமா.
அதுலதான் தப்பு பண்ணிட்டாரு.
அவ சொல்றா, எனக்கு வீட்லயே இருந்தா போர் அடிக்கலாம் மாமானாலாம். அப்படியாமா, சரி தங்கம், நான் அவருக்கு ஸ்கூட்டி வாங்கி தரேன், நீ அப்படியே பிள்ளையில விட்டு கூட்டிட்டு வா கடைக்கு.
போய் சுந்தரத்தை போய் பார்த்துட்டு வா அப்படின்னாரு.
இல்ல அவரு என்ன ஒரு இதுல ஆங்கிள் கொடுத்திருப்பாரு, கடைக்கு போய் எதுனாலும் உன் தேவைக்கு வாங்கிக்கோமா. இவா நல்லா பாக்கெட் மணியை வாங்கிட்டு பாக்கெட்ல வச்சுக்கிட்டு, ஸ்கூட்டி இருக்கு, பெட்ரோல் மாப்பிள்ள போட்டு விட்டுருப்பாங்க.
நேரா போய் சுந்தரத்தை போய் பார்த்து பிரியாணி கடையில பிரியாணி சாப்பிட்டுருக்கா.
நேரா டெய்லி டெய்லி போய் பிரியாணி, அதான் டெய்லி போய் பிரியாணி கடையில பிரியாணி வாங்கி சாப்பிட்டுட்டு, பிரியாணி சாப்பிட்டா சும்மா இருக்குமா, சுந்தரத்து கூட ரெண்டு வார்த்தை பேசி அப்படியே கொஞ்சம் இன்ப சுற்றுலாலாம் போயிட்டு வந்து, புருஷன் என்ன நினைப்பாரு வெளியில, அவரு காலையில 9 மணிக்கு போயிட்டு நைட்டு 9 மணிக்கு வர்ற ஆளு.
டெய்லி பிரியாணி சாப்பிட்டுருக்கா.
மந்த் எண்ட்ல எல்லாம் கேட்கவே வேண்டாம், பேங்கிங் செக்டர்ல விடிய விடிய வச்சு செய்வாங்க. அந்த மாதிரி அவ்வளவு பாடுபட்டு உழைச்சி இந்த பொண்டாட்டி கையில கொண்டு வந்து கொடுத்து, கடைசியில அந்த பொண்டாட்டி என்ன பரிசா கொடுத்தா, என்ன கொடுத்தா? சரி, அவ ஒரு ஓடுகாலி, அவ ஓடி போனாலும் பிரச்சனை இல்லையே, சுந்தரத்தை இழுத்துட்டு நீ எங்கேயும் ஓடு, அந்த பிள்ளையில கொண்டுட்டிய ரெண்டு பிள்ளைகளு உன் புருஷன் உனக்கு பண்ண இதுக்காமா நீ அந்த பச்சை பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகளை கொண்டுட்டு போன? நீ உன் புருஷனுக்கு கொடுத்த பரிசாமா அது? இத்தனைக்கு காதல் திருமணமா? அப்ப இப்ப உள்ள காதல்லாம் எப்படி போகுது? நான் வந்து நம்ம சமூகத்துக்கு ஒரு சமூகத்தின் மேல உள்ள ஒரு அக்கறையில பேசிட்டு இருக்கேன், எல்லாரும் கொஞ்சம் கவனிங்க. என்ன இந்த மேடம் அப்படி பேசுறாங்க இப்படி பேசுறாங்கன்னு நினைக்காதீங்க. எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு, சமூக பார்வையில நான் பேசிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு அபிராமி பண்ண செயல் ஒரு குடும்பத்தையே பாதிச்சு, இப்ப அவங்க குடும்பத்துல அதான் அந்த தம்பிக்காரன் நல்ல டைப்பான், நல்ல பையனா, அவ்வளவு மரியாதை தெரிஞ்ச பையன்.
தம்பியும் இறந்து போனான்.
அந்த தம்பி வந்து அந்த தம்பிய ஒரு பொண்ணு காதலிச்சிருக்கு. கடைசியில அவங்க கல்யாணத்தை நெருங்கும் போது இந்த மாதிரி அபிராமி தம்பியா, அந்த அவ ரெண்டு பிள்ளைய கொன்னால கள்ள காதலுக்காண்டி அவ தம்பியா அப்படின்னு அந்த பையனுக்கு பொண்ணு கொடுக்காம அந்த பையன் தூக்குல தொங்கிட்டான். அவங்க அம்மா அப்பா இப்ப நில குழஞ்சி அலையுதாங்க. ஒரு பிள்ளை ஜெயில கிடக்கு, ஒரு பிள்ளை செத்து போயிட்டு. என்ன வயசான காலத்துல அவங்க அம்மா அப்பாக்கு நிலைமைய பாத்தீங்களா? அதுதான் சொல்றேன், ஒருத்தர் பண்ற தப்புல அந்த குடும்பமே கடந்து சீரழியுது. அதனால பெண்கள் யோசிங்க, நீங்க பண்ற ஒவ்வொரு தப்பும் உங்க குடும்பம் மட்டும் இல்ல இந்த சமுதாயத்தையும் பாதிக்குதுன்னு யோசிங்க. அந்த அபிராமி பண்ண ஒரு தப்பால இன்னைக்கு அவன் தம்பி தூக்குல தொங்கிட்டான், அந்த ரெண்டு பிள்ளைகள் செத்து போச்சு. அபிராமியோட மாப்பிள்ளை இப்ப எங்க இருக்காருன்னே தெரியல. அபிராமியோட கணவர், முதல் கணவர், அவர் அட்ரஸ் இல்லாம அப்படி அலைஞ்சாராம். இப்ப எங்க இருக்காருன்னே தெரியல அந்த ஆளு. அவங்க அம்மா அப்பா இப்ப நொந்து நூலாயி பார்க்க ஆள் இல்லாம இருக்காங்க. ரெண்டு பேர பிள்ளைகள் போச்சு. மகா ஜெயில கிடக்கா, மகன் தூக்குல தொங்கி இறந்துட்டான். என்ன இருக்கு அவங்களுக்கு இந்த கடைசி காலத்துல? அப்ப இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா? இப்ப நல்லா சுந்தரத்து கூட நல்லா பிரியாணி கிண்டிட்டா இருக்கா?
நல்லா போனல்ல, நல்லா கொலை பண்ண, நல்லா ஜாலியா அலைஞ்ச வச்ச. இப்போ நீ பண்ண தப்பால இப்ப எப்படி கிடக்க? ஜெயிலுக்குள்ள கிடக்க கம்பி எண்ணிட்டு, களி தின்னுட்டு உள்ள கிடக்க நீ. எவ்வளவு அழகான குடும்பம், எவ்வளவு அழகான ரெண்டு பிள்ளைகள், எவ்வளவு அழகான புருஷன், எப்படி நீ ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்த? உன் வாழ்க்கைய கெடுத்தது நீ தானே. இதே மாதிரி எல்லா பெண்களும் சிந்திங்க. உங்க வாழ்க்கைய தேவையில்லாம இந்த மாதிரி சுந்தரம் மந்திரம் மாதம்பட்டி அந்த பட்டி இந்த பட்டின்னு வாழ்க்கைய கெடுத்துறாதீங்க.
நேரம் பயனுள்ள தகவல்களை பகிர்ந்ததுக்கு நன்றி மேடம்.
நன்றி சார்.